பன்னெண்டாம் நூற்றாண்டுல வளர்ச்சி மற்றும் கட்டமைப்புல ஒரு மேம்பட்ட நிலமா கெமூர் சாம்ராஜ்யம் உருவெடுத்தது. அந்த காலகட்டத்தில் உலகின் மிகப்பெரிய நகரம் இதோட தலைநகரம் அங்கோர் தான். இந்த தலைநகர் மட்டும் ஆயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல நல்ல வளர்ச்சி அடைந்த ஒரு சமூக கட்டமைப்போட இருந்தது. இதை சுத்தி மட்டும் சுமார் பத்து லட்சம் மக்கள் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அன்றைய காலகட்டத்தில் இது ரொம்பவே அதிகம். இதே காலகட்டத்தில் ஒப்பிட்டு பார்த்தா லண்டன்ல ஐம்பதாயிரம், பிரான்ஸில் ஒரு லட்சம், சீனாவின் ஹோங்ஷோவில் எட்டு லட்சம், தஞ்சாவூரில் மூணு லட்சம்னு மக்கள் தொகை இருந்தது. தொழில் புரட்சிக்கு முந்தைய உலகின் மிகப்பெரிய நகரம் அங்கோர் தாங்க. இது பரந்த நீர்த்தேக்கங்கள், கால்வாய்கள், நெடுஞ்சாலைகள், மருத்துவமனைகள் மற்றும் கோயில்களை கொண்டிருந்தது. இது அந்த அரசோட செல்வ செழிப்பையும் திட்டமிடலையும் எடுத்துக்காட்டுது. இங்கே பதினோராம் நூற்றாண்டுல மேற்கே கட்டப்பட்ட ஒரு நீர்த்தேக்கம் சுமார் எட்டு கிலோமீட்டர் நீளமும் ரெண்டு கிலோமீட்டருக்கும் மேல அகலமும் கொண்டிருந்துச்சு. அதாவது இன்றைய சிங்கப்பூரோட மெரினா பேயை விட மூணு மடங்கு பெருசா இருக்கும்னா பாருங்க. இது மாதிரி பல நீர்த்தேக்கங்கள் ராஜ்யம் முழுதும் கட்டியிருந்தாங்க. ஒவ்வொரு நீர்த்தேக்கமும் கிட்டத்தட்ட ஆயிரம் ஹெக்டேர் விளைநிலத்துக்கு நீர்ப்பாசனம் செய்யும் அளவுக்கு தண்ணீரை சேமிக்குது. நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்கள் நீளமுள்ள நேரான லேட்ரைட் சாலைகள் அங்கோர் நகரை இன்றைய தாய்லாந்தில் உள்ள பிம்மை, பனோங்ராங் மற்றும் முவாங்தாங் போன்ற பிற நகரங்களோட இணைக்குது. இது வரைக்கும் யாரும் பதிவு செய்யாத முவாங்தாங் கோயிலுக்கு தான் நான் வந்திருக்கேன். இங்கே இருந்து தாய்லாந்து கம்போடியா பார்டர் வெறும் இருபது கிலோமீட்டர் தூரத்திலேயே இருக்குங்க. அதனால இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில இங்கே போகிறது அவ்வளோ பாதுகாப்பு இல்லை. நான் போனது கடந்த மே மாதம். அப்போ நிலைமை இவ்வளோ மோசமாக இல்லை. இந்த அழகான முவாங்தாங் கோயில் பத்தாம் நூற்றாண்டோட பிற்பகுதியில் கட்டப்பட்ட ஒரு சிவன் கோயில். முவாங்தாங் அப்படிங்கிற வார்த்தைக்கு அடிவார கோட்டைன்னு அர்த்தம். அதாவது இந்த கோயிலை அடிவார கோட்டை கோயில்னு இந்த மக்கள் அழைக்கிறாங்க. அதுக்கு காரணம் இங்கே இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இதே காலகட்டத்தை சேர்ந்த ஃபனாங்ரங் கோயில் ஒரு மலை உச்சியில இருக்கிறதுனால இந்த கோயிலை வேறுபடுத்த அடிவார கோட்டை கோயில்னு சொல்றாங்க. இது பிற்காலத்துல மக்கள் இதுக்கு சூட்டுன பெயர். ஆனா கெமூர் காலத்துல இதோட உண்மையான பெயர் என்னன்னு இன்னைக்கு வரையும் கண்டுபிடிக்கப்படலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.